இவங்களை செஞ்சதுல நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது.
Erode Ammachi Samayal செஞ்சேன் சார். My biggest inspiration. அவங்க தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நமக்கு நம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். கறி குழம்பை மிஞ்சும் சுவையில் சுண்டல் குழம்பு வைப்பாங்க சார். கறி மிஞ்சும் சுவையில் சுண்டல் குழம்பு.
கறி குழம்பு மிஞ்சி சுண்டல் குழம்பு.
நான் போட்ட நேரம் வந்து ரேஷன் கடையிலலாம் சுண்டல் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம போடும்போது எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயுமே சுண்டல் கிடைக்கும். அப்போ அந்த டைம் போடும்போது எல்லார் வீட்லேயும் இருக்கும். எல்லாரும் பிள்ளைங்களுக்கு வேஸ்ட் பண்ணாமல் அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்காக நான் வந்து அந்த நேரத்தில் யூஸ் பண்ணேங்க.
ஆனா ஐடியா சூப்பர் ஐடியா. கரெக்டா அந்த நேரத்துல எல்லா இடத்துலயும் சுண்டல் கொடுத்தாங்க, அதை வச்சு செய்யற மாதிரி ஒரு ஐடியா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சார். அவங்களோட சிக்னேச்சர் டிஷ் I think. அதை செஞ்சு பார்த்தேன், அஸ்டானிஷிங், சூப்பராக இருந்தது.
நம்ம இப்போ வந்து நீயா நானா ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். அப்போ போயிருக்கும் போது நம்மக்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்ன, என்கிட்ட வந்து பிடிச்ச சமையல் என்ன அப்படின்ட்டு யூடியூபர்ஸ் என்கிட்டன்னு நான் கேட்கல, எல்லா யூடியூபர்ஸ்கிட்டையும் பிடிச்சது என்னன்ற மாதிரி தான் கேட்டாங்க. எல்லாரை பற்றியும் எல்லாமே நல்லா சொன்னாங்க. அப்போது ஒரு சப்ஸ்கிரைபர் துர்கா அப்படின்றவங்க என்ன சொன்னாங்க, என்கிட்ட Erode Ammachi Samayal கறி குழம்பை மிஞ்சும் சுவையில் ஒரு சுண்டல் குழம்பு அப்படின்ற மாதிரி அவங்க வச்சுருந்தாங்க, எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாங்க. இப்போ அந்த குழம்பை வந்து சர்ச் பண்ணி பார்த்து அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என் கமெண்ட்ஸில் வந்து அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த குழம்பு வந்து நான் எப்படி செய்யலாம், கறி குழம்பை மிஞ்சும் சுவையில் கருப்பு சுண்டல் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்காகவே நான் இன்றைக்கி போட போகிறேன். உண்மையாகவே கறி குழம்பு சுவையிலேயே இருக்கும். ஏன்னா நான் எப்படி இருந்ததுன்னு டேஸ்ட் வந்து நீயா நானா நீங்கள் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவங்க வந்து ரசித்து சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. துர்காவுக்கும் Vijay TV க்கும் நான் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது இல்லாமல் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம இந்த நீயா நானா ப்ரோக்ராமை பார்த்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் வந்து இதை சர்ச் பண்ணி பார்க்குறேன், நான் முதல் முறையாக உங்களை வந்து பார்க்குறேம்மா, உங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்வி தான் நல்லாயிருக்குன்றதில் வெஜிடேரியனும் நம்மளோட சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க இப்போ போயிட்டு நம்ம சுண்டல் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம். நம்மக்கிட்ட 75 பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது. மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. 1 கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லெண்ணெயில் வைங்க. நல்லெண்ணெய் வைக்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கும் நல்லது, உடம்புக்கும் குளிர்ச்சி. இது பாருங்க, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கல்பாசி, அன்னாச்சி மூக்கு இந்த மாதிரி 3 இதழ் மட்டும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பட்டை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். 2 கிராம்பு போட்டுக்கலாம். நிறையவும் மசாலா இருந்தது அப்படின்னா திகட்டுற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க, இதெல்லாம் பொரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்குவோம். 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வதங்கிட்டு இருக்கும் போதே 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா இருக்குது, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி முழு மல்லியை நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கும் போதே போட்டுட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும், மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே போடும் போது நல்ல மனம் கொடுக்கும். அதுக்காக இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிறதுனால என்ன ஆகும், நமக்கு வந்து சீக்கிரம் குழம்பு கெட்டு போகாது. இந்த சுண்டல் வந்து நான் அதில் போடும் போது என்ன பண்ணேன், முளை கட்டி வச்சு போட்டேன். இன்றைக்கி நான் முளை கட்டி வைக்கலை. இந்த முளை கட்டியும் செய்யலாம், முளை கட்டாமையும் செய்யலாம். இது 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கிறதுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி வச்சிட்டோம் இல்லையா, இதில் நம்ம சோம்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா மனம் கொடுக்கும். இப்போ இதை பல்ஸில் போட்டுட்டு இந்த தண்ணியை ஆறிடும், இந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூனோட கம்மியாக சோம்பு எடுத்துக்கலாம். 2 கிராம்பு, சின்ன பீஸ் அளவுக்கு கல்பாசி, இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. பாருங்க, ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் வந்து சின்ன தக்காளியாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த தக்காளி வதங்கும் போதே நமக்கு இந்த சுண்டல் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம்.
பாருங்க, ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்க, இதில் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு சுண்டல் எடுத்திருக்கேன். இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அந்த குழம்புல வைக்கும் போது எப்படி வச்சேன்னா, இந்த 100 கிராம் 150 கிராம் சுண்டலையுமே நான் என்ன பண்ணேன், முத நாள் நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதை வந்து என்ன பண்ணேன், ஒரு 10 மணி நேரம் நம்ம வந்து என்ன பண்ணணும், முளைக்கட்டி வச்சுக்கிட்டேன். முளைக்கட்டி வச்சு தான் அந்த குழம்பு வச்சேன். அப்போ நல்லா வாசனையாக சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி கருப்பு சுண்டலில் நீங்கள் வந்து முளைக்கட்டி வச்சாலும் அதே மாதிரி தான் இருக்கும், முளைக்கட்டி வைக்காமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். சத்து கூடுதலாக வேணும்னா முளைக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போது 150 கிராம் அளவுக்கு சுண்டலை வேக வச்சு எடுத்துருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். ஏற்கனவே இதில் பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். அதாவது போட்டு வதக்கிட்டு நம்ம அரைக்கிறோன்றதுனால குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாலே போதும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு நல்ல ஒரு 2.25 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு காரம் எல்லாம் இந்த சுண்டலில் பிடிச்சிரும். இப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே சூப்பராக அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது போட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து இது 3 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். ஏன்னா நான் இதை வேக வச்சதுனால. நீங்கள் வேக வைக்காமல் இருந்ததுன்னா 6 விசில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இதில் நல்லா மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். எடுத்து வச்சு கலந்து விட்டு பரிமாறிக்கலாம். இது இடியாப்பம், ஆப்பம், தோசை, சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இது வச்சுட்டிங்கன்னா போதும், 3 வேளைக்குமே நம்ம சாப்பிட்றலாம். இந்த சுண்டல் குழம்பு நான் ஆரம்பத்திலேயே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது வீடியோ ஏறும் போது நான் மறக்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து இன்னும் மறக்க முடியாத ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்குன்னா இந்த சுண்டல் குழம்பை நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு, ஒரு ஹெல்த்தியான குழம்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.